பாட்டினை போல் ஆச்சரியம் என்கிற தலைப்பில் முனைவர் மா ராசேந்திரன் அவர்களும், புத்தகம் என்னும் புதையல் என்கிற தலைப்பில் பாரதி பாஸ்கர் அவர்களும் உரையாற்றவிருக்கிறார்கள். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் 48வது புத்தக காட்சிக்கு வருகை புரிந்திருக்கும் வாசகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எவ்வளவு வாசிக்கிறாயோ அவ்வளவு தெரிந்து கொள்வாய், எவ்வளவு கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவு பயணம் செய்வாய் என்று எழுத்தாளர் தியோடோசியூஸ் கூறுகிறார். அந்த வகையில் இந்த 48 வருடமாக பப்பாசி வெற்றிகரமாக புத்தக காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைய நிகழ்வினை வரவேற்புரை தொடங்குவதற்காக திரு we. Purushothaman, துணைத் தலைவர் பப்பாசி, சர்வோதய இலக்கிய பணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் 48வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்திருக்கும் வாசக பெருமக்களை அனைவரும் பப்பாசியின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்வில் பாட்டினை போல் ஆச்சரியம் என்கிற தலைப்பிலே நம்மிடையே உரையாற்றவிருக்கின்ற பல்துறை ஆளுமையும் செய்யும் பணிகள் அனைத்திலும் தமிழை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் எழுத்தாளர் முனைவர் ஐயா மா ராஜேந்திரன் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகம் எனும் புதையல் என்கிற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றவிருக்கின்ற பிரபல பட்டிமன்ற பேச்சாளர், இயல்பான நகைச்சுவை, எளிமையான செயல்பாடல், அதில் சமூக அக்கறை, பொதுநல சிந்தனை என கடல் கடந்தும் தமிழையும் இலக்கியத்தையும் நல்ல அறங்களையும் மக்கள் மன்றங்களில் விதைத்து வரும் பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் நன்றியுரை வழங்கவிருக்கும் திரு யுவராஜ், நிரந்தர புத்தக கண்காட்சி உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்புத்தக கண்காட்சியை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்களையும், செயலாளர் திரு எஸ்.கே. முருகன் அவர்களையும், பொருளாளர் டபிள்யூ சுரேஷ் அவர்களையும் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேனாள் தலைவர் திரு எஸ். வைரவன் அண்ணான் அவர்களையும், வாசகர், ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
இப்பொழுது நம்முடைய வருகை புரிந்திருக்கும் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம். பாட்டினை போல் ஆச்சரியம் என்கிற தலைப்பில் நம்முடைய சிறப்புரை ஆற்றவிருக்கக்கூடிய முனைவர் மா ராஜேந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய வருமாறு திரு we. Purushothaman, துணைத் தலைவர் பப்பாசி, சர்வோதய இலக்கிய பணி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
புத்தகம் என்னும் புதையல் என்கிற தலைப்பிலே நம்மிடையே சிறப்புரையாற்றவிருக்கக்கூடிய பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு வி. யுவராஜ், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பப்பாசி புக் வேர்ல்ட் லைப்ரரி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். வாசகர்களை, இப்பொழுது நம்மிடையே சிறப்புரையாற்றவிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மா. ராசேந்திரன் அவர்கள் ஒரு பேராசிரியர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக பொறுப்பு வகித்தவர், எழுத்தாளர், மதிப்புரை இயக்குநராகவும் கல்விக்குழு ஒருங்கிணைப்பாளர், ஆய்வுப்பணி தனி அலுவலர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். மட்டுமல்லாது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், தமிழ் வளர்ச்சித்துறை, மொழிபெயர்ப்புத்துறை, குரல் பீடம் என அவர் பொறுப்பேற்ற எல்லா துறைகளிலும் தமிழுக்காக பல சேவைகளை செய்தவர். அந்திப்பொழுதில், நின்ற சொல், சிற்பியின் விதி, வளர்ப்பு, குற்றவாளிகள் என பல்வேறு நூல்களை படைத்தவர். கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது, முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் விருது என பல விருதுகளை பெற்றவர். முனைவர் மா. ராசேந்திரன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மதிப்பிற்குரிய பாப்பாசி தலைவர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற திரு புருஷோத்தமன் அவர்களே, புத்தகம் எனும் புதையல் என்கிற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கிற மதிப்பிற்குரிய சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கிற திரு யுவராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டினை போல் ஆச்சரியம் இந்த தலைப்பை கொடுத்தது பாரதியார். ஆனால் அதைவிட எனக்கு ஆச்சரியம் நிறைய இருக்கிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் எல்லாம் யாரும் சொல்லாமலே கைதட்டி கொண்டிருந்தீர்களே, அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வழக்கமாக கூட்டங்களில் பேச்சாளர் கைதட்டுங்கள் என்று கேட்டு வாங்கி கொண்டிருக்கிற காலம் இது. ஆகவே நீங்கள் கைதட்டுகிற போது எனக்கு என்ன ஆச்சரியம் என்றால், நாங்கள் இன்னும் ரோபோக்கள் ஆகவில்லை என்கிற ஆச்சரியம். நீங்கள் கைதட்டுகிறதன் காரணமாகவே நீங்கள் இன்னும் மனிதர்களாக இருக்கிறீர்கள் என்பது ஒரு ஆச்சரியம்.
நண்பர்களே, நான் யோசித்து பார்க்கிறேன், உலகத்தில் இப்போது எனக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன என்றால், நான் யாருடைய ரோபோவாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. இவர்கள் கூப்பிடுகிறார்கள், வருகிறேன். மனைவி கூப்பிடுகிறார், போகிறேன். மேலதிகாரி சொல்கிறார், செய்கிறேன். யாரோ தொலைபேசியில் அழைக்கிறார்கள், அழுகிறேன், சிரிக்கிறேன். அப்படி என்றால் நான் எனக்காக எதையாவது செய்து கொண்டிருக்கிறேனா அல்லது யாருக்காக ரோபோவாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பது எனக்கு புரியவில்லை. அப்படி என்றால் நான் ரோபோ இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு எனக்கு என்ன இப்போது தேவைப்படுகிறது என்று யோசித்தேன். நான் ரோபோவாக இல்லை, அப்படி என்றால் எப்படி அதை நிரூபிப்பது? தாகூர் ஒரு கதை எழுதியிருப்பார். அதில் ஒருவர் இறந்து போயிருப்பார். அவரை கொண்டு போய் இடுகாட்டில் வைத்திருப்பார்கள். அங்கே நெருப்பு வைக்கிற போது அவருக்கு உயிர் வந்துவிடும். எழுந்து வருவார். வருகிறவரை பார்த்து கொண்டு போய் வைக்க வந்தவர்கள் எல்லாம் ஓடுவார்கள். ஏனென்றால் சுடுகாட்டுக்கு போனவர்கள் திரும்பி வரக்கூடாதா, பிணமாக போனவர்கள். ஆகவே வருகிறவர்கள், ஓடி வருகிறவர்கள் எல்லாம் சத்தம் போட்டுக் கொண்டு வருகிறார்கள். அங்கே பின்னே உயிர் பெற்று வருகிறவரும் சத்தம் போட்டுக் கொண்டு வருகிறார், நான் இன்னும் சாகவில்லை, நான் இன்னும் சாகவில்லை என்று. ஆனால் யாரும் நம்ப தயாரா இல்லை. சரி, வீட்டில் உள்ளவர்களாவது நம்புவார்கள் என்று வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த வீடு, மனைவி, அந்த வீதி எல்லாம் கடந்து வருகிற போது யாரும் அவரை நம்ப தயாரா இல்லை. கடைசியில் தாகூர் எழுதுகிறார், அந்த மனிதர் இறந்து போய் உயிர் பெற்று வந்த அந்த மனிதர் தான் இன்னும் சாகவில்லை என்பதை எப்படி நிரூபித்தார் என்றால், அங்கே இருந்த ஒரு மரத்தில் தூக்கு போட்டுக்கொண்டு செத்து நிரூபித்தார் என்று எழுதுவார். அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள் என்று. நண்பர்களே, நாம் வாழ்கிற காலம் என்னவாக இருக்கிறது என்று புரிகிறதா? செயற்கை நுண்ணறிவிலும் கணினியிலும் நவீன அறிவியலிலும் நாம் சிக்கி தவிப்பது உங்களுக்கு புரிகிறதா? நாம் கடந்து வந்த பாதையில் உலகத்தினுடைய எல்லா உயிரினங்களைப் போலத்தான் நாமும் வாழ்ந்தோம் இல்லையா? ஒரு புலியை பார்த்து, சிங்கத்தை பார்த்து, யானையை பார்த்து, ஏன் ஒரு இருட்டை பார்த்து கூட பயந்து கொண்டிருந்த ஒரு உயிரினமாய் நம் மனித குலம் இப்போது உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் தலைமை தாங்குகிற இடத்திற்கு வந்திருக்கிறது. பார்த்தீர்களா? எப்படி அது சாத்தியமானது? எப்படி அது சாத்தியமானது நண்பர்களே? அறிவுதான் அதை சாத்தியமாக்கி இருக்கிறது. அறிவு என்றால் எப்படி? எல்லாவற்றிற்கும் ஐந்தறிவு உடையவர்கள், உயிரினங்களுக்கும் அறிவு இருக்கிறது தான். ஆறாவது அறிவாக இருக்கிற உங்களால், மனித குலத்தால் மட்டும் எப்படி எது எதற்கு பயந்து கொண்டிருந்தோமோ அவற்றையெல்லாம் உங்களுக்கு பயப்படும்படியாக ஆக்கியிருக்கிறீர்கள் பார்த்தீர்களா? இது எப்படி சாத்தியமாகி இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? அறிவுதான். அந்த அறிவு என்பது என்ன?
எல்லாவற்றிற்கும் அறிவு இருக்கிறது, ஆனால் மனித குலத்திற்கு மட்டும் இது எப்படி சாத்தியமாகி இருக்கிறது என்று யோசித்தீர்களா? இது தலைமுறை தலைமுறையாக கைமாற்றி கைமாற்றி வருகிறது இந்த அறிவு. அப்படி இந்த தலைமுறைகளை கடந்து இந்த அறிவை கைமாற்றி கொண்டு வருவது எது தெரியுமா? புத்தகமாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த புத்தகம்தான் மனிதர்களை உலக உயிர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கும் இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது இல்லையா? ஆகவே இந்த புத்தக கண்காட்சியில் பாட்டினை போல் ஆச்சரியம் என்று நான் பேச நினைத்தாலும் கூட புத்தகத்தை போல் ஆச்சரியம் என்பது எனக்கு வேறொன்று இருப்பதாக தெரியவில்லை. புத்தகம் என்பது ஒரு தனி மனிதனுடைய டிஎன்ஏவை யோசித்து பார்த்தால், சோதித்து பார்த்தால் அவனுடைய வரலாறு தெரியக்கூடும். ஆனால் ஒரு புத்தகத்தினுடைய தன்மையை நீங்கள் யோசித்து பார்த்தால் அது ஒரு சமூகத்தின் டிஎன்ஏ அதில் இருக்கும். ஒரு உதாரணமாக திருக்குறளை எடுத்துக்கொள்வோமேயானால் அது திருவள்ளுவருடைய டிஎன்ஏ இல்லை, அது தமிழினத்தின் டிஎன்ஏ அதில் இருக்கும் இல்லையா? ஆகவே தமிழினத்தின் டிஎன்ஏவினுடைய ஆவணமாக இருக்கிறது புத்தகம் என்றால் அந்த புத்தகம்தான் மனித குலத்தை இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறது. கதை ஒரு கவிதை சொல்வார், ஒரு கதையும் சொல்வார். ஒரு மந்திரவாதி தன் சீடர்களிடம் சொல்லிவிட்டு, ஒரு வாரம் நான் வெளியில் சென்று வருகிறேன், இந்த மடத்தை பார்த்துக்கொள் என்று சொன்னாராம். 3 சீடர்களும் சரி என்று சொன்னார்கள். வேலைகளை பிரித்து கொடுத்திருந்தார். அந்த மந்திரவாதியிடமிருந்து கற்ற வித்தைகளில் ஒன்றை ஒரு சீடர் பயன்படுத்தினாராம். கதை எழுதுகிறார். என்ன பயன்படுத்தினார் என்றால், ஒரு தொடப்பக்கட்டையை எடுத்து அதில் தன்னுடைய மந்திர வித்தையை ஏற்றி தனக்கு பதிலாக பக்கத்திலிருந்து ஆற்றில் தண்ணீர் கொண்டு வர பணித்தாராம். தொடப்பக்கட்டை நாள்தோறும் தண்ணீர் கொண்டு வர ஆரம்பித்தது. தண்ணீர் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. தண்ணீர் கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றி மடம் நிரம்பி வழிகிறதாம். ஆனால் போன மந்திரவாதி இன்னும் வரவில்லை. மடம் நீரில் மூழ்கி கொண்டிருக்கிறது. எப்படி நிறுத்துவது என்று தெரியாத அந்த சீடன் அந்த தொடப்பக்கட்டையை ரெண்டாக வெட்டி போட்டான். என்ன நடந்தது தெரியுமா நண்பர்களே? ரெண்டு தொடப்பக்கட்டையும் தண்ணீர் கொண்டு வர ஆரம்பித்தது. அப்போது கதை சொல்கிறார், மந்திரவாதி வரும் வரை அவரால் காத்திருக்க முடியவில்லை. கதை சொல்கிறார், உன்னால் கட்டுப்படுத்த முடியாத எதையும் நீ கண்டுபிடிக்காதே. இல்லையா? உன்னால் கட்டுப்படுத்த முடியாத பழக்கத்திற்கு எதுக்கும் நீ கட்டுப்படாதே இல்லையா? தொடக்கத்தில் உனக்கு பழக்கம் கட்டுப்படுகிறது, பிறகு பழக்கத்திற்கு நீ கட்டுப்பட ஆரம்பித்து விடுகிறாய் இல்லையா? உன்னால் கட்டுப்படுத்த முடியாத எதையும் நீ கண்டுபிடிக்காதே கதை சொல்கிறார். என்ன நடந்தது நண்பர்களே தெரியுமா? இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து நாம் கண்டுபிடித்தது தான், ஆனால் நாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நம்மை அது கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறது பார்த்தீர்களா? இப்போது நான் வீட்டிலிருந்து புறப்பட்டால் எந்த வழியில் புத்தக கண்காட்சிக்கு போக வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பதில்லை.
இல்லையா? இங்கே மழை வருமா வராதா என்று நான் பஞ்சாங்கத்தை போய் பார்ப்பது இல்லை, இல்லையா? நான் இப்போது என்ன சாப்பிட வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பது இல்லை. இத்தனை மணிக்கு ஒரு முறை நீ தண்ணீர் குடி என்று என்னுடைய தொலைபேசி எனக்கு, செல்பேசி எனக்கு கட்டளையிடுகிறது. இந்த நேரத்தில் மருந்து சாப்பிடு, இந்த நேரத்தில் சாப்பாடு சாப்பிடு எல்லாம் சொல்கிறது. அது மட்டுமா சொல்கிறது? நாளைக்கு இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்பது மட்டுமில்லை நண்பர்களே, இன்னும் 3 ஆண்டு காலத்திற்கு பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கிறது இல்லையா? அப்போது நான் எதற்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை, அதிலிருந்து நான் எப்படி விடுபட வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கிற போது எனக்கு அந்த புத்தகம் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. புத்தகம் என்பது பெரிய ஆச்சரியம் என்றால் எப்படி என்று யோசித்து பாருங்கள். பாரதி சொல்கிறார், பாட்டினை போல் ஆச்சரியம் இல்லை என்று சொல்லுகிறார், பாரின் இசை இல்லை என்று சொல்லுகிறார். பாட்டு என்பது என்ன நண்பர்களே? ஓசை இசையாகி பாட்டாக்குறது இல்லையா? ஓசைதான் இசையாகி பாட்டாக்குறது. அப்படியே ஒளி மொழியாகி நூலாக்குறது, சரியா? அப்போ ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று கடவுளை சொல்கிறார்கள். அப்பொழுது பாட்டு நூல் எல்லாம் கடவுளோடு சேர்ந்ததாக இருக்கிறது. இன்னொன்று வியப்பு பாருங்கள், நமது கடவுள்கள் எல்லாருமே இசைக்கலைஞர்களாக இருப்பதை பார்த்தீர்களா? இசைக்கருவி இல்லாத ஒரு கடவுளை சொல்லுங்களேன். முருகனை எடுத்துக்கொண்டால் அவர் மயிலில் இருப்பார், அது நாட்டியம் ஆடும். வேறு எல்லா இசை பாருங்கள், பிரம்மர் என்ன செய்வார், நாரதர் என்ன செய்வார், சிவபெருமான் கையில் என்ன இருக்கிறது, சரஸ்வதி கையில் என்ன இருக்கிறது, எல்லா கடவுள்களும் ஏதோ ஒரு இசைக்கருவியோடு இருப்பார்கள். பாட்டினை போல் ஆச்சரியம் என்று பாரதி சொன்னதில் அது ஒரு நுட்பம் இருக்கிறது. அப்படியானால் பாட்டு எதற்காக என்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே. சப்தம் இருக்கிறதே, அந்த சப்தம் நம்மை பயமுறுத்தும். மௌனமாகவே இருந்து பாருங்களேன், அந்த இடம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். சப்தம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆகவே வீட்டில் யாரும் உங்களுக்கு பேச்சுக்கு துணை இல்லை என்றால் வரப்போகிறது ரோபோ, அதை விடுங்கள். அது வரைக்கும் என்ன செய்யலாம் என்றால், இவர்கள் கிளி வளர்க்கிறார்கள், நாய் வளர்க்கிறார்கள், பூனை வளர்க்கிறார்கள், ஆனால் மனிதர்களை மட்டும் தூரமாக வைக்கிறார்கள் இல்லையா? முதியோர்கள் எல்லாம் முதியோர்களிடத்தில் வைத்துவிட்டு வீட்டில் பூனை கிளிகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. நான் கேட்டேன், எதற்காக பூனையும் கிளியையும் நாயையும் வளர்க்கிறீர்கள் என்றால், வீட்டில் உள்ள பெரியவர்களை எல்லாம் முதியோரிடத்தில் விட்டுவிட்டு நீங்கள் ஏன் வீட்டில் பூனை கிளிகள் வளர்க்கிறீர்கள் என்றால், பூனையும் கிளிகளும் எங்களிடம் விவாதம் செய்வதில்லை, நாங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறது.
இன்னும் கொஞ்சம் மேலே போனால் சிலர் வீட்டில் செடி கொடிகள் வளர்ப்பார்கள். செடி கொடி வளர்க்க முடியாத சுற்றுச்சூழல் நிலவுகிற இடங்களில் நீங்கள் செடி கொடி வளர்க்கலாம் வீட்டுக்குள். சரி, இங்கே தான் கண்ணுக்கு தெரிந்த இடங்களெல்லாம் உங்களுக்கு செடி கொடி மரங்கள் இருக்கின்றனவே, எதற்கு வீட்டுக்குள் வளர்க்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு சொல்கிறார்கள், இந்த நாய் பூனையெல்லாம் கூட எச்சமிடும், அதுக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த செடி கொடிகளுக்கு அதுக்கு தேவையில்லை. ஆனால் அது பார்த்தா தண்ணி ஊற்றுனா சிரிக்குது, பூக்குது, அப்படி எங்களுக்கு மலர்ச்சியை காட்டுது, ஒருபோதும் அதை கோபப்பட்டதாக இல்லை என்று உடனே எனக்கு வள்ளலார் நினைவுக்கு வந்தார். என்ன, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளுவர். என்ன, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றாரே வள்ளலார், அவருக்கு பயிர் வாடினால்தான் கவலையா? அப்புறம் களைச்செடிகள் இருக்கின்றனவே, அது வாடி போனால் அவருக்கு கவலை இல்லையா? பயிர் என்றால் உங்களுக்கு பயன்படக்கூடியது தானே, பயன்படக்கூடிய ஒன்று தான் வாடினால் உங்களுக்கு கவலையா வள்ளலாரே என்று பாரதியாரை போலவே வள்ளலாரை ஒரு முறை கேட்க தோன்றியது. அதுக்கு வள்ளலார் சொன்னார், எனக்கு எல்லாமே பயிராகத்தான் தெரிகிறது என்றார். களை பயிர் என்றெல்லாம் நீங்கள் பயன்பாட்டின் அடிப்படையில் பிரித்து போடலாம், ஆனால் எல்லா செடிகளுமே பயிராக தெரிவதனால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்று அவர் சொன்னதாக சொன்னார். நண்பர்களே, இப்படி எங்கு பார்த்தாலும் நாம் இப்போது உயிரோடு நடமாடிக்கொண்டிருந்த மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இல்லையா? இது கடந்த எந்த காலத்திலும் தேவைப்படாத ஒரு மனிதர்களுக்கு தேவைப்படாத ஒன்றாக இருந்தது. நான் மனிதன் என்று தன்னை நிரூபித்துக் கொள்ள, நான் உயிரோடு இருக்கிறேன் என்று தன்னை நிரூபித்துக் கொள்ள, நான் ரோபோ இல்லை என்று தன்னை நிரூபித்துக் கொள்ள. ஏனென்றால் சீனாவிலெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ரோபோக்களை கடைக்கு சென்று பொருள்கள் வாங்கி வர செய்கிறார்கள்.